லோக்சபா தேர்தலை முன்னிட்டு பாஜகவுக்கு கட்சி நிதியாக 2000 ரூபாயை பிரதமர் மோடி வழங்கினார். மேலும் பாஜகவுக்காக அனைவரும் நன்கொடை அளிக்க வேண்டும் என்றும் பிரதமர் மோடி வலியுறுத்தியுள்ளார். பாஜக சமீபத்தில் தேசத்தை கட்டியெழுப்ப நன்கொடை என்ற பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளது. இதுகுறித்து தனது எக்ஸ் பதிவில், நமோ செயலி மூலம் தேசத்தை கட்டியெழுப்புவதற்கான நன்கொடை பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாக இருக்குமாறு பொதுமக்களை வலியுறுத்தியுள்ளார். பாஜகவிற்கு பங்களிப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன் மற்றும் விக்சிட் பாரதத்தை உருவாக்குவதற்கான எங்கள் முயற்சிகளை வலுப்படுத்துகிறேன். நமோ ஆப் மூலம் #DonationForNationBuilding ஒரு பகுதியாக இருக்குமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன் என்று கட்சிக்கான நன்கொடையின் ரசீதுடன் பதிவு செய்துள்ளார்.